சுவாடி, நம்ம அக்கா வீட்டுக்கு போறோம். ஜாலியா இருக்கும்.
அத்தை.
வாங்க. ஏன் கத்திக்கிட்டே வர்றப்பே அலறிக்கிட்டே வரீங்க? என்ன நேரம் வரேன். ஹர்ஷிதா தான் வரமாட்டாங்க. ஹர்ஷிதா அவங்க அம்மாச்சி வீட்டுல இருக்கா, வரமாட்டா. நீங்க இருங்க. உங்க அம்மா எங்க போயிருக்காங்க? அப்படி
எங்க அம்மா ஊருக்கு போறாங்க.
சொல்லாம கொள்ளாம விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க வந்து விட்டுட்டு போனாங்க?
இங்க கீழே வந்து விட்டுட்டு போனாங்க.
சரி உட்காருங்க. தலைவலி, சும்மாவே தலைவலிக்குது. சரி உட்காருங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களாடா? என்ன சவுண்டு? ஏய், இப்படி செய்யக்கூடாது. வந்தோடனே இந்த இப்படிலாம் சேட்டை செய்யக்கூடாது. நேத்து புத்தி சொன்னேனா நானு? அப்படிலாம் உட்காரலாமா? கிழிஞ்சிச்சுன்னா என்ன செய்வீங்க? கீழே தான் உட்காரணும். இவன் கீழே தானே உட்காந்துருக்கான். நீ சொல்ல மாட்டியா உங்க அம்மாச்சி கிட்ட? கீழே உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு, இறங்கி கீழே. இதெல்லாம் உட்காரக்கூடாது. என்னை கேட்காம அதெல்லாம் உட்காரக்கூடாது, புரிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? சாப்பிடாம வேற விட்டுட்டு போயிட்டாளாக்கும். சரி உட்காருங்க, நான் சுட்டு தரேன். மெதுவாக தான் சுட்டு தருவேன், உட்காருங்க. ஏய், என்னப்பா டிவி யார் கேட்டப்பா போட்டீங்க? டிவிலாம் போடக்கூடாது. என்னை கேட்காம எதுக்கு நீங்க போட்டீங்க? இந்த இதான் எனக்கு பிடிக்காதுன்றது. என்னை கேட்காம நீங்க எதுக்கு போடுறீங்க டிவியை? என்னை கேட்கணுமா கேட்கக்கூடாது? உங்க அம்மா இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா? ஒருத்தவங்கள்ட்ட கேட்டுட்டு போடணும்னு. டிவிலாம் போடக்கூடாது, புரிஞ்சுதா? உட்காருங்க. ஐயா வந்தோடனே தலைவலிக்க விட்டீங்க. நீ எனக்கு 2 நாளைக்கு என்னைக்கு போக பொழுதுச்சு. டிவிலாம் போட மாட்டேன்.
அண்ணே, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. அத்தை வந்ததுல இருந்து நம்மள வஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கே போயிடலானே.
சரி விடு, அத்தை என்னமோ டென்ஷன்ல பேசுறாங்க. நான் அத்தைகிட்ட பேசுறேன், சரியா?
சரிங்க.
சரி விடு விடு, அழுகாத.
அத்தை
ஆ என்னடா
இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
இது, உங்களுக்கு சாப்பாடு வேண்டாமா? அப்புறம் வாங்கத்தானே இருக்கேன், என்னைய கூப்பிடுறேன் என்ன?
இது இத்தனை நாளா எங்க கூட பாசமா தானே இருந்தீங்க, இப்ப மட்டும் ஏன் கோபமா இருக்கீங்க?
நான் கோவமாவே இல்லையே, நல்லா தானே இருக்கேன். நான் எங்க கோவமா இருந்தேன்? சரி உங்க பேச்சுக்கு நான் வரல. சாப்பாடு என்ன, இட்லி செய்வா தோசை செய்வா? சொல்லுங்க டக்குன்னு. வாய் திறந்து சொல்லுங்க. சாப்பாடு செய்யவா இல்லை வேண்டாமா? சும்மா படுக்கிறீங்களா?
வேணாம் அத்தை.
ஏன் வேண்டாம்?
இது
ஏன் எதுக்கு இப்ப இப்படி உட்காந்துருக்கா? ஏய் உருப்படா, எந்திரி எந்திரிப்பா. நீ எந்திரி ஜூலியஸ், எந்திரி. என்னாச்சு? ஏன் இப்படி உட்காந்துருக்க? எதுக்கு ஏன் அழுகுற?
எதுக்கு அழுகுற? எதுக்குடா அழுகுறா?
இல்ல அத்தை, நீங்க வந்ததுல இருந்து வந்துகிட்டே இருக்கீங்களா, அதனாலதான் பாப்பா கொஞ்சம் அழுதுட்டா அத்தை.
உங்களுக்கு இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு? வந்துகிட்டே இருக்க கஷ்டமா இருக்கா? சரி வா. இப்ப உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு? இப்ப நான் சொன்னேன்னு தானே ரெண்டு பேர் வந்து அழுவீங்க, நீ அம்மாட்ட போகணும்னு சொன்னேல, எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு? இதே நான் வந்து போன வாரம் உங்க வீட்டுக்கு உங்க அத்தை பிள்ளை வந்திருந்தாங்களா வரலையா? அப்ப நீங்க ரெண்டு பேர் நீங்க எல்லாம் ரிமோட்டை கூட கொடுக்கல அதுகள்கிட்ட. அப்ப அது ரெண்டு பேரும் எவ்வளவு வெளியில வந்து உட்காந்து இப்ப நான் கேக்குறேன், என்ன பாப்பா எப்போ வந்தீங்கன்னு கேக்குறேன், அழுகுதுங்க அது ரெண்டும். எதுக்குன்னு சொன்னா எனக்கு ரிமோட்டை கூட கொடுக்க மாட்டாங்க அத்தை, எப்ப பார்த்தாலும் ஜூலியஸும் ரூபலாவும் வச்சுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு தரவே அவ்வளவு அழுகு அழுகுது. பாவம் இல்லையா? உங்க வீடு தேடி தானே வந்திருக்குங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் தானே அதுல அரவணைச்சு பாத்துக்கணும். இப்ப நான் அத்தை வீடுன்னு சொல்லி எங்க வீட்டுல வந்து நீங்க ஜாலியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி தானே அதுங்களும் அத்தை வீடுன்னு சொல்லி ஜாலியா இருக்கலாம்னு வந்திருக்குங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் அப்படி செய்யலாமா சொல்லுங்க? பாவம் தானே. உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம் தானே அதுகளுக்கு அன்னைக்கு கஷ்டமா இருந்திருக்குங்க. தப்பா தப்பு இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நான் உங்களை எத்தனை நாள் அப்படிலாம் பார்த்துருக்கேனா நானு? இல்லைல. அப்ப ஏன் இப்ப உங்களுக்கு அழுக வருது? கஷ்டமா இருக்குன்னால அழுக வருது. இப்படிலாம் இனிமே நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை அரவணைச்சு தான் நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் எதுக்கு வராங்க? நம்ம ஜாலியா இருக்கலாம், சொந்த பந்தத்தோட ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி வராங்க. புரிஞ்சுதா? நம்மளும் இனிமேல் ஜாலியா இருக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. என்னப்பா நம்மளை தேடி வர்ற பிள்ளைகளை நம்ம அரவணைச்சுக்கணும். புரிஞ்சுதா? அத்தனை மேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் சும்மா உங்களை உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு அழுகுறனால உங்களை நான் புரிய வச்சேன். புரிஞ்சுதா? அசிதா இங்கதான் இருக்கா, நான் வர சொல்றேன் பிள்ளைங்களை. சரியா? அழுகாது.
அத்தை கிளம்புறேன்.
சரி தங்கம்ப்பா, சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நான் வந்து இப்போ எதனால இந்த வீடியோ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விழிப்புணர்வுக்காண்டி நான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் ஒரு இடத்துல வந்து பார்த்தேன், ஒரு சம்பவம் அப்படி நடந்துச்சு பார்த்தேன். அந்த இடத்த நான் சொல்ல விரும்பலை. அதனால வந்து சரி இந்த ஒரு வீடியோவை எடுத்து நான் கண்டிப்பாக போடணும்னு நினச்சி நான் போட்டேன். அதே மாதிரி இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட நடந்துச்சு. அதனால அதுகளை எடுத்து அது உண்மையான கதை. இப்போ நான் எடுத்தது வந்து உண்மையாக நடந்தது. அதனால தான் அந்த பிள்ளைகளுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி தான் நான் வர சொல்லி நான் எடுத்தேன். நான் அதுகளுக்கு புரிஞ்சுக்கிருச்சுங்க பாவம். ஆனால் கொஞ்சம் அழுதுருச்சுங்க, நான் அதை சமாளிச்சுட்டேன். நான் பாருங்க, தயவு செய்து நம்ம வீட்டுக்கு வந்த வர பிள்ளைகளை நம்மளை நம்பி தான் அனுப்புறாங்க. நம்ம அண்ணன் வீடு, நம்ம அக்கா வீடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த பிள்ளைகளை வந்து நம்ம அரவணைச்சு நம்ம பார்த்துக்குருவோம். தயவு செய்து இப்படிலாம் செய்யாதீங்க, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்படிலாம் செய்யாதீங்க. நம்ம வீட்டு பிள்ளைகளை நம்ம தான் நம்ம அரவணைச்சு பார்த்துக்கிறணும். நம்மளை நம்பி தான் அனுப்புறாங்க. நம்ம அண்ணன் வீட்டுக்கு போனால் அந்த பிள்ளைய சந்தோஷமா இருக்குது, அக்கா வீட்டுக்கு போனால் சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த மாதிரி நம்மளும் பார்த்துக்கிறணும். அதுங்க மனசு நோவடிக்கு பச்சை பிள்ளைய பாவம், அது என்ன செய்யுங்க. அதனால அதுங்க மனசு கஷ்டப்படாம நம்ம வந்து நடத்துக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.